கனடாவுக்கு தற்காலிக விசாவில் வருவோர் மோசடியான முறையில் வேர்க் பெர்மிட் எனும் பணி அனுமதி பெற்றுக்கொள்வதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. விசிட் விசாவில் கனடாவுக்கு சென்ற பெருமளவு தமிழர்கள் பெருந்தொகை பணத்தை கொடுத்து பணி அனுமதி பெற்றுக்கொள்ள முயற்சிக்கின்றனர். பணி அனுமதி பெற சுமார் இருபத்தையாயிரம் அமெரிக்க டாலர்கள் வரை செலவிடுவதாக தெரிவித்துள்ளனர். இவ்வாறான நிலையில் இது தொடர்பில் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் என்று கனேடிய குடிவரவு அமைச்சர் மார்க் மில்லர் தெரிவித்துள்ளார். சில வெளிநாட்டு பிரஜைகள் மோசடியான முறையில் பணி அனுமதியினை பெற்றுக்கொள்ள முயற்சிப்பதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். கனடாவில் தற்காலிகமாக தங்கியிருக்கும் நபர் ஒருவர் பணி அனுமதி பெற்றுக்கொள்வதற்கு குறுக்கு வழிகளை பயன்படுத்துவதனை தடுக்கும் நோக்கில் புதிய தடை நடைமுறைக்கு வரவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்காலிகமாக கனடாவில் வசிப்பவர்கள் மாணவர் அனுமதி, கல்வி அனுமதி அல்லது பணி செய்வதற்கான அனுமதிக்காக இணையத்தில் விண்ணப்பம் செய்யும் போது ஏற்படக்கூடிய கால தாமதத்தை தவிர்க்கும் நோக்கில் நாட்டை விட்டு வெளியேறி பின்னர் இவ்வாறு விண்ணப்பம் செய்கின்றனர். இது குடிவரவு நடைமுறைகளை பிழையாக பயன்படுத்தும் ஓர் செயல்முறை என்று அமைச்சர் மார்க் மில்லர் தெரிவித்துள்ளார். எனவே இந்த சிக்கலை தவிர்க்கும் நோக்கில் எல்லைப் பகுதியில் பணி செய்வதற்கான அனுமதி கூறி விண்ணப்பிப்பதனை ரத்து செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் குடிவரவு திட்டத்தின் நேர்மை தன்மையினை உறுதி செய்வது அதனால் தடை செய்யப்படுவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.